அப்பா, உங்களுக்காண்டி கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், ஊட்டி விடுவாப்பா, குடிக்கிறீங்களா?
கஞ்சியா? எனக்கு வானாப்பா.
ஏன்பா அப்படி சொல்றீங்க? கொஞ்சமாவது சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிடுறீங்க, வெறும் வயித்தோட இருந்தீங்கன்னா அப்புறம் வயிறு புண்ணாயிடும்பா. கொஞ்சமா குடிச்சுக்கோங்க.
இந்த உப்பு சப்பு இல்லாத கஞ்சியை குடிக்கிறதுக்கு நான் குடிக்காமலே கிடக்கலாம். எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
புரியுதுப்பா, நீங்க எதுக்காக வேண்டாம்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா என்னப்பா பண்றது, உங்க உடம்பு அப்படி இருக்குல்ல. நீங்க உப்பு போட்டு காரம் போட்டுலாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறதா அக்கா சொல்லியிருக்கு. இந்த மாதிரி உப்பு சப்பு இல்லாத கஞ்சியை தான் குடிக்கணும்னு அக்கா சொல்லியிருக்குப்பா. அப்பதே உங்க உடம்புக்கு கொஞ்சம் நல்லா ஆகுமா. நீங்க படுத்த படுக்கையா கிடைக்கல, கார சாப்பாடுலாம் சாப்பிடறதுனால அப்புறம் உங்க வயிற்றுலையும் கலக்கும், அதுக்கப்புறம் உங்க உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அதனாலதான்ப்பா டாக்டர் இந்த மாதிரி உணவு உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சமா குடிக்கப்பா.
இல்லப்பா, எனக்கு வேணாம். மூணு வேலையும் இந்த உப்பு சப்பு இல்லாத க கஞ்சியை குடிக்கிறதுக்கு நான் பேசாம கம்முனே கடந்துடலாம். காலம் முழுக்க கை கால் வராம பொழுது படிக்காம இருந்துக்கிட்டு இந்த கஞ்சியை குடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்க. கடவுள் எனக்கு ஒரு நாள் வைக்க மாட்டேங்கிறாரு.
எப்பா ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனா நாங்க தான் ஆஸ்பத்திரியில சேர்த்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்ல. வைத்திய செலவு எவ்வளவு வேணாலும் பரவாயில்ல, உங்களை வச்சு நான் ட்ரீட்மெண்ட் பாக்குறேன். நீங்க எதுக்காக மனசு இப்படி எல்லாம் பேசுறீங்க சொல்லுங்க பாப்போம். என் கல்யாணத்தை நல்லபடியா முடிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, அப்பனா இந்த மாதிரி பேசாதீங்க. முதல்ல உங்களுக்கு சீக்கிரமா கை கால் எல்லாம் சரியாயிடும், பழையபடி நீங்க ஆவீங்கப்பா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. தயவு செஞ்சு அது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. எனக்குன்னு இருக்கிறது நீங்க ஒரு ஆள் தானேப்பா. உங்களை விட்டு எனக்கு வேற யாரு இருக்கா சொல்லுங்க பாப்போம். நீங்களும் இப்படி பேசுறீங்களே.
என்னப்பா பண்றது, என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. உங்க அம்மா போனப்பவே நானும் போயிருந்தா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. இல்லாட்டி உங்க அம்மாவை இருக்க விட்டுட்டு அவளுக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்து போனோம். ஆனா மகராட்சி பூவும் கொட்டுமா போய் சேர்ந்து போயிட்டா. இப்போ அவன் இல்லாம நான் படுத்த படுக்கையா இப்படி கையும் வராம காலும் வராம கஷ்டமா கிடக்கு. என்னை குளிக்க வைக்க சாப்பாடு வைக்கன்னு நீங்க படுற பாடு என்னால பார்க்க முடியல பாத்துக்க.
ஐயோ எப்பா, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லப்பா. நீங்க எங்களுக்கு குழந்தை மாதிரி. உங்களை குளிக்க வைக்கிறது எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது பாத்துங்க. இல்லாட்டி உங்களை யாராச்சும் ஏதாவது சொல்றாங்களா சொல்லுங்கப்பா. அக்கா ஏதாச்சும் சொல்லுதா சொல்லுங்கப்பா.
அது அது அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
அப்புறம் ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
மச்சான்
வாங்க மாமா, பொண்ணு வீட்டுல போய் பார்த்து பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாம் நல்ல விஷயம் இல்லையா? அவரே ஒரு நல்ல நாளை பார்த்துப்புட்டு ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுப்புட்டு ஃபோன் போட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் சரின்னு புறப்பட்டு வந்துட்டோம்.
எப்பா கேட்டுக்கிட்டீங்களா? பொண்ணு வீட்டுல எல்லாம் சரின்னு சொல்லிவிட்டாங்க. கூடிய சீக்கிரம் கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டிய.
ஆ சந்தோஷம்பா சந்தோஷம்பா.
என்ன மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க மவனுக்கு இப்ப கல்யாணம் நடக்க போகுது, சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
மச்சான், நீ கேட்ட மாதிரி ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்துக்கியா.
என்னது மாமா?
பொண்ணோட போன் நம்பரு.
அப்பா இப்ப ஏச்சும் கொஞ்சமாவது சாப்பிடுங்கப்பா.
மாமா, நீங்க இன்னுமா சாப்பிடாம கிடக்கீங்க? உங்க மவன் கல்யாணத்தை நல்லா உட்காந்து பார்க்கணும்ல, அதுக்கு உங்க உடம்புல தெம்பு வேணும்ல, அதுக்கு வச்சு கொஞ்சமா சாப்பிடுங்க.
மச்சான், அந்த கஞ்சி எங்க கொடு, நான் மாமாவுக்கு கொடுக்குறேன். நீ போய் நான் கொடுக்கறத வாங்கிட்டு போய் பியாசு, சரியா? மாமா இப்போ உனக்கு கல்யாணம் நடக்க போற சந்தோஷத்துல கிடக்காரு, அதனால எது கொடுத்தாலும் மட மடன்னு குடிச்சிருவாரு. நான் அவருக்கு கொடுக்குறேன், நீ போய் அடுத்து ஆக வேண்டிய வேலையை போய் பாரு.
சரிங்க மாமா, இந்தாங்க.
மாமா, நான் கொடுக்கறத கண்ணை மூடிக்கிட்டு மட மடன்னு குடிச்சு விடணும். உப்பு இல்லை, உரப்பு இல்லை, காரம் இல்லைன்னு கண்டபடி பேசக்கூடாது, சரிங்களா? இந்தாங்க வாயை தொடர்க, ஊத்தி விடுதே. அட குடியா,
முதல்ல சரோஜாவுக்கு போன போட்டு பேசுவோம். ரிங்கு போது போது.
என்னது இது, புது நம்பர்ல இருந்து மறுபடியும் போன் வந்துட்டே கிடக்கு. ஒருவேளை நம்மள மாப்பிள்ளை பார்த்துட்டு போட்டாரு அப்புறம் இருக்குமோ? சரி எடுத்து பேசுவோம். ஒருவேளை அவரா இருந்தா நம்ம வாழ்க்கையில நடந்த எல்லா உண்மையும் எப்படியாச்சும் அவர்கிட்ட சொல்லிடணும். கடவுளே, அதுக்கு நீதாப்பா எனக்கு தைரியத்தை கொடுக்கணும். ஹலோ
ஹலோ சரோஜா, நான் தான் விக்கி பேசுறேன், விக்னேஷ். உங்க வீட்டுக்கு வந்து உங்களை பொண்ணு பார்த்துட்டு போனோம்ல, அந்த மாப்பிள்ளை.
அவரே தான். எனக்கு எப்படியாச்சும் உண்மையா சொல்லிட்டு வேண்டியா. ஆ சொல்லுங்க.
இப்பதான் நமக்கு கல்யாணம் நடக்க போகுது இல்ல? கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் பழக்கி ஒருத்தர் மனசு ஒருத்தர் புரிஞ்சு வச்சுக்கிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. அதனாலதான் உங்க அப்பா கிட்ட இருந்து இப்பதான் உங்க நம்பரை வாங்கினேன். ஆமா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஐயோ ஆ சாப்பிட்டேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனாலதான் போன் பண்ணேன். ஆனா நீங்க என்னடா சரியா போய் பேச மாட்டேங்கிறீங்க. இதுவே மத்த பொண்ணுங்களா இருந்தா மாப்பிள்ளை பாத்துட்டு போன அடுத்த நிமிஷமே மாப்பிள்ளை கிட்ட ராத்திரி பகலுமா வாங்க வாங்கன்னு பேசிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரிதான் இல்ல, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கீங்க. <laughs> சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க.
ஐயோ நாம உண்மையை சொல்லலான்னு பார்த்தா இவன் என்னடா ஏதாச்சும் ஒண்ணு பேசிக்கிட்டு ஒல்லிட்டே கிடக்கான். உண்மையை சொல்லி விடுதானா பாரு.
ஆஹ் எங்க மாமா சொன்னாரு, நீங்க வீட்டுல இருக்கிறதுக்கு சும்மா இருக்கிறதுக்கு பிடிக்காம பூ கட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களாமே, கடை கடையா வீடு வீடா பூ வேணுன்றவங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்களாமே. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அந்த வேலையெல்லாம் விட்டுடுங்க, உங்களுக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். வீட்டுல இருக்கிற வேலையை பண்ணிட்டு பார்த்தா போதும்.
ஐயோ நம்மள எங்கேயாவது பேச விடுதானா பாரு. இந்த ஆளு லொட லொடன்னு பேசிட்டு கிடக்காரு. இது வேலைக்கு ஆகாது. ஆ எங்க அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறமாட்டிக்கு பேசுறேன், வச்சிருங்க.
ஹலோ ஹலோ சரோஜா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ச்சே, என்ன அதுக்குள்ளார போன வச்சுட்டா? கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பாவை நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லான்னு பார்த்தோம், அதுக்குள்ளார போன வச்சுட்டா. சரி இருக்கட்டும், இப்பதானே முத முடியா போன் போட்டிருக்கோம், அவ்வளவு பொண்ணு இல்ல, கொஞ்சம் வெக்கமா இருக்கும், அதனாலதையும் போன வச்சுட்டு போயிட்டாலே என்னமோ. அப்புறம் மணிக்கு பண்ணி பேசுவோம்.
சின்ன பொண்ணே, எனக்கு இந்த சேலை எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு பச்சைக்கிளி. அதுவும் எனக்கு பிடிச்ச பிங்க் கலர். உனக்கு பிங்க் கலர்னா பிடிக்குமா?
ஆமா, என்னதான் என் பேரு பச்சை கிளின்னு வச்சிருந்தாலும் இந்த ஊர்ல இருக்க முக்காவாசி பேருங்க எனக்கு பச்சை கலர் தான் பிடிக்கும்னு நினைச்சிட்டு கிடக்காங்க. ஆனா உண்மையிலே எனக்கு பச்சை கலரே பிடிக்காது. பிங்க் கலர், இந்த ரோசாப்பூ கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இந்த கலர் எடுத்திருக்கேன். ஆச்சி எப்படி இருக்கு? Awesome awesome. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த புடவைய கொண்டு போய் பூசுறவள வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி படத்தாண்டி வச்சு கொண்டாந்தே இல்லையா? வச்சுட்டேன் ஆச்சி.
இங்கே ஒரு பச்சைக்கிளி, உடனே டெய்லர் கடைக்கு போய் அளவு பிளவுஸ் கொடுத்துட்டு ஆரி ஒர்க் போடணும், எம்பிட்டு நாள் ஆகும், எம்பிட்டு செலவாகும்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்துரு. ஏன்னா கல்யாணத்துக்கு ஆரி ஒர்க்ல பிளவுஸ் போடாட்டியும் அற்புதமா இருக்கும். அவங்க டெய்லர் கடை வர மாச கணக்குல ஈத்தடிச்சிருவானுங்க. உடனே கல்யாணம் இருக்கு, ஒரு வாரத்துல முடிச்சு கொடுக்க சொல்லி சொல்லிட்டு வந்துரு.
அது சரி, ஆனா அளவு பிளவுஸ் என்கிட்ட இல்லையே.
அதானே புடவை கட்டதான் இருக்கும். இவ தான் புடவையா கட்டாம பேண்ட் சட்டையே புடவை சுத்திட்டு கிடக்காளியா. கேட்டியா? இத பாருடியா, இந்த ஆச்சி கேக்குறேன், ஆச்சியோட ஆசைக்காவது எனக்கு ஒரு நாளைக்கு புடவை கட்டி காட்டேன்டி.
ஆமா ஏன் ஆச்சி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? எப்ப பார்த்தாலும் புடவை புடவை ஏன் அப்படி புலம்பிட்டு கிடக்கே தெரியல. கல்யாணத்தப்போ பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டா கழுத்துல தாலி கட்ட போறாங்க? இல்ல இல்ல புடவை தானே கட்ட போறா, அப்ப பாத்துக்க ஒரேடியா.
ஆமாண்டியா, புடவைன்னு சொன்னாலே உடனே உங்களுக்கு பிடிக்காதே. இந்த பாரு, ஒரு பொண்ணு பொண்ணா உணர தரணும் எப்ப தெரியுமா? புடவை தாண்டி. புடவை கட்டாதியா பொண்ணுங்களை பொண்ணவே உணர்வாவா. அந்த புடவை கட்டிக்கிட்டு ஜடையை போட்டுக்கிட்டு தலை நிறைய மல்லிப்பூ போட்டுக்கிட்டு ரோட்ல நடந்து போனான்னு வச்சுக்க, அந்த முந்தானி இருக்க பத்தி முந்தானி சேலை அப்படியே சும்மா இப்படி வீசுறோம்னா கடல் அடிக்கிற அலை மாதிரி அத்தனை பேரும் மயக்கப்பட்டு ஊந்துடுவாங்க ஆளுகள. அந்த அருமை உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
ஆமா ஆமா, அந்த அருமத்தை நானும் கடையில பாத்தனே. புடவைய விட்டுவிட்டு நீ தான் ஜீன்ஸ் பேண்ட் வாங்கிட்டு வந்தியே. பாரு, நீ எல்லாம் புடவை பத்தி பேசாத சொல்லிவிட்டேன்.
வீட்டுக்கு வந்துட்டீங்களா? நல்லபடியா கல்யாண ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சா?
அதெல்லாம் நல்லா நல்லபடியா முடிஞ்சதுங்க.
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு பிடிச்ச மாதிரி துணி எடுத்துக்கிட்டல்ல?
ஆ அதெல்லாம் எடுத்துக்கிடுங்க.
என்ன ஆச்சியோட முகமே தெரியல, அவங்களுக்கு ஒண்ணும் வாங்கி தரலையா?
மாப்பிள்ளை தம்பி, நீ எனக்கு பிடிச்ச துணி கூட நான் எடுத்திருக்கேன், போட்டுட்டு வந்து காட்டுவேன்.
சோ ஆச்சி
என்னாச்சு என்னாச்சு சின்ன பொண்ணு? அவங்களுக்கு பிடிச்ச துணி தானே போட்டு வரேன்னு சொன்னாங்க, அதுக்கு எதுக்கு அவங்கள மிரட்டல?
அண்ணே நீங்க வேற, ஆச்சி என்ன துணி எடுத்திருக்காங்க தெரியுமா? பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க.
அப்படி என்ன துணி எடுத்திருக்காங்க ஆச்சி? அது என்ன துணி?
மாப்பிள அதெல்லாம் போட்டுட்டு வந்தா நல்லா அழகா இருக்கிற துணி தான், அசிங்கமா ஒண்ணும் கிடையாது. ஆனா இவளுக்கு கொடுக்குற பில்டப்புக்கு ரொம்ப ஓவரா கிடக்கு பாத்துக்கோங்க. அப்ப இங்க பாருங்க, நான் வேணா போட்டு வந்து காட்டுதே, நீங்களே பாத்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆச்சி ஏன் ஆச்சி
சின்ன பொண்ணு, உன் மாமச்சின் ட்ரெஸ் ஆச்சி போட்டுட்டு வர துணியை பார்த்து அப்படியே மயங்கி ஊந்துருவாரா இல்ல வாய் அடிச்சு போய் ஊமையா மாறிட்டு வரான்னு தெரியலையே.
மான மரியாதை எடுக்கிறதுக்கு இந்த ஆச்சி இப்படி ஒன்றா வேலையை பார்த்துட்டு கிடக்கு. இதெல்லாம் மாலை ட்ரெஸ் போலன்னு யார் அழுத சொல்லு பார்ப்போம். வயசான காலகட்டத்தில் வாயை முடிக்கிட்டு சும்மா இல்லாம இந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு ரோட்ல போனா அவ்வளோதியா நாய் கூட விடாது. துரத்தம் துரத்தம் துரத்தம்.
மாப்பிள
ஆச்சி நீங்களா இது?
ஆமா மாப்பிள, எனக்கு பிடிச்ச துணியை எடுத்திருக்கேன், எப்படி இருக்கு? ஐயோ சின்ன பொண்ணு போச்சு, அண்ணனை பாரு, அப்படியே சாக்காயி செல மாதிரி நிக்கிறாரு. என்னத்த சொல்ல போறாரோ தெரியலையே. என்ன மாப்பிள தம்பி வாய் அடிச்சு போய் நிக்கீங்க? வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எப்படி கிடக்கு சொல்லுவோம்.
இருபது வயசு உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி கிடக்கு. ரொம்ப அழகா இருக்கு ஆச்சி. உண்மையை சொல்ல போனா உங்களுக்கு இந்த துணியில போட்ட உடனே வயசு பசங்க மாதிரியா இருக்கீங்க பாத்துக்கிடுங்க. வயசான ஆயா மாதிரியே இல்ல, நல்லா அழகான பொண்ணு மாதிரி கிடக்கீங்க.
எனது பொண்ணா ஊதி போன பண்ணு மாதிரி கிடக்கு எங்க ஆச்சி, அதை பார்த்து பொண்ணுன்னு சொல்றீங்க. எனக்கு உங்களுக்கு ஏதாச்சும் கண்ணு கிண்ணு தெரியலையா என்ன?
ஏன் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்ற? இதே இந்த துணியில ஆச்சி நல்லா தானே இருக்காங்க, அவங்களுக்கு என்ன கரை சொல்லு பாப்போம். உண்மையை சொல்லப்போனா புடவையோட இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல அவங்க சூப்பரா இருக்காங்க, அழகாவும் இருக்காங்க.
ஆ அப்படி சொல்லுங்க மாப்பிள்ளை தம்பி, அப்படி சொல்லுங்க. எல்லாமே இந்த துணியை போட்டா மான மரியாதை போயிடுமுனே அவ வர்றவை பூரா பேசிக்கிட்டே வராவோ. இந்த பாருங்க மாப்பிள்ளை தம்பி, உங்களுக்கு தெரியுது நான் இந்த துணி எனக்கு நல்லா இருக்குன்னு. ஆனா இவங்களுக்கு தெரியல. இ- இவங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாளுவோ. ஏன் தெரியுமா? அவங்க மனசுக்குள்ள லைட்டா பொறாம பிடிச்ச அலைதாவோ. அவங்கள விட நான் அழகா இருக்கல, அதனால.
எது எங்களுக்கு உன்னைய பார்த்தா போறாமையா? ரைட்டு.
கேட்ட பாடி மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லுவாரோ என்ன சொல்லுவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தல அந்த மனுஷனுக்கு தெரியுது எனக்கு நல்லா கிடக்குன்னு. ம், ம்.
அ, அ, சரிங்க ஆச்சி, இந்த துணியை தான் நீங்க எடுத்துட்டு வந்தீங்களா? அப்ப கல்யாணத்துக்கும் இதுதான் போடுவீங்களோ?
என்னது இந்த பாரு ஆச்சி, கல்யாணத்துக்கு இந்த துணியெல்லாம் போட்டுறாத, கன்றாவியே கிடக்கும் பாத்துக்க. வரவங்க போறவங்களா அப்புறம் உன்னைய கேள்வி கேட்க மாட்டாங்க, என்னைய ஏதோ கூப்பிட்டு வச்சு கேள்வி கேட்பாங்க.
ஏன் இந்த துணியை போட்டதா என்னவா? சரி சரி, ரொம்ப பண்ணிக்காதோ, இதெல்லாம் போட மாட்டே, ஏதாவது புடவையா பார்த்து கட்டிக்கிறேன், போதுமா?
போதும் போதும், போய் முதல்ல புடவைய மாத்திட போ.
துரத்ததுலே குடியா கிடக்குறது பாரு.
ஏங்க ஆச்சிக்கு தான் அறிவு இல்லாம அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு கிடக்கு, நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, ஆசைப்படுறதுக்கு வயசெல்லாம் ஒரு காரணமே கிடையாது பத்துக்க. அவங்களுக்கு இந்த மாதிரி துணியை போடணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, சரி போட்ட போட்டுட்டு போட்ட வீடு. இப்ப போடாம வேற எப்ப போட போடுறாங்க சொல்லுங்க பாப்போம். மறுபடியும் அவங்க குழந்தையா பிறந்து வளர்ந்தா இந்த துணியை போட முடியும்? இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நமக்கு பிடிச்சதை நாம செஞ்சுக்கிட்டு போயிடுவோம். அவங்க இஷ்டப்படி விட்டுரு. அதெல்லாம் சும்மா குறை சொல்லிட்டு கிடந்தா அப்புறம் அவங்க மனசை கஷ்டப்படும்ல.
கரெக்டே.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கூட்டிட்டு போய் வாங்கி கொடு. இப்ப பண்ணாம வேற எப்ப பண்ண போற சொல்லு பாப்போம்.
ம்ம். நீங்க உடனே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? அவ்வளவுதான். இனிமேட்டு அது வேணும் இது வேணும்னு ஏதாவது ஒண்ணு கேட்டு கேட்டு வச்சு தான் போதும் எங்க ஆச்சி.
விடு, இது ஒரு விஷயம்னு இதை வேற பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கிற. சரி விடு, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்க, ஒரு காப்பி போட்டு கொண்டா. சரியா, நான் போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வரேன்.
சரிங்க.
சரி சிறுபனே, நானும் இந்த புடவையை கொண்டு மடிச்சு கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு டெய்லர் கடைக்கு போய் அளவு பிளவுஸ் இல்லை அப்படியே அளவு எடுத்து தைங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
இருட்டி காப்பியை போட்டு தர, குடிச்சிட்டு போ.
இல்லை வேணாம் சிறுபனே, ஆறு மணி ஆச்சு, அப்புறம் கடையை மூடி விடுவாங்க. நான் போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேனே.
சரி பச்சைக்கிளி.
என்னவோ சோறு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட வாங்கோ.
ஆ வரண்டியம்மாய். அட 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 அனலட்சுமி, அனலட்சுமி, நான் அப்ப அப்படியே அசந்து போய் நிக்கிறேன்டி அனலட்சுமி. உன்னை இப்படி பார்க்கும்போது மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்டி, முதல்ல அந்த சோத்து பானையை கீழே இறக்கி வச்சுட்டு உட்கார சொல்லுதே. இந்த மாதிரி என் பொண்டாட்டி எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டனோ அப்படியெல்லாம் நீ இப்ப இருக்க பாத்தீங்க. நான் இந்த மாதிரி வயவழியில வேலை செய்யும் போது நீ சோத்து கொண்டாந்து மாமோய் சோத்து கொண்டு வந்திருக்க மாமோய்ன்னு சொல்லணும்னு பல நாள் ஆசைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி என் கனவு இப்ப நிறைவேறிடுச்சு. சோத்து பானையை தலையில சுமந்துக்கிட்டு நீ நடந்து வரையில நாலஞ்சு பாட்டு என் ஞாபகத்து வரையில மனசுக்குள்ள அப்படியே பட்டாமுச்சி ரெக்க கட்டி பறக்கையில ஒரே ஆனந்தமா இருக்குடி அனலட்சுமி.
என்னங்க நீங்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு கிடக்கீங்க, போங்க. வெயில்ல மண்டையெல்லாம் காஞ்சி போய் கிடக்குன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க இப்படி கண்டபடி பேசிட்டு கிடக்கீங்க. இந்தாங்க பழைய சோறு, தொட்டுக்கிறதுக்கு கருவாடு, துவையல், சின்ன வெங்காயம், அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், வத்தல், அப்பளம்னு அத்தனையும் பொரிச்சு கொண்டாந்துருக்கேன், வச்சு சாப்பிடுங்க. சூட்டுக்கு நல்லா இதமா இருக்கும்.
அட அட அட, இதெல்லாம் சாப்பாடு, அற்புதமான சாப்பாடு. இந்த இயற்கை காத்துல இப்படி ஒரு கஞ்சி குடிக்கையில, வயல் வெளியில நீ நானும் இப்படி உட்காரையில என்ன ஒரு ஆனந்தமான வாழ்க்கை தெரியுமா? இதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னதான் சிட்டி லைஃப்ல பஸ் காருன்னு ஓடிட்டு கிடந்தாலும் அதெல்லாம் பாக்குறதுக்கு கண்ணுக்கு எதமா இருக்குமா? இருக்காது. அதுவே பாரு, இந்த வயல்ல பச்சை பச்சையான்னு கிடக்கையில பாக்குறதுக்கு எப்படி நல்லா இருக்கு. ஏட்டி அண்ணா, எனக்கு ஒரு யோசனை வருது பாத்துக்க. நம்ம கொஞ்சம் காசு சேர்த்து சம்பாதிச்சு இங்கனே எங்கேயாச்சும் ஒரு நிலத்தை வாங்கி போட்டுட்டு அதுல ஒரு கூரை குடிசையை போட்டுக்கிட்டு இந்த இருக்கிற கொஞ்சோண்டு இடத்துல ஏதாவது ஒரு பயிர் தொழில் செஞ்சுக்கிட்டு நம்ம பாத்துக்கிட்டு நம்ம ஆயுசு முழுக்க இப்படியே இருந்தோம்னு தோணுதுடி.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு தானே சொன்னீங்க பணம் காசு சேர்த்து வச்சு நம்ம பையனுக்கு நம்ம வாங்கின கடன் எல்லாம் அடைச்சு வைப்போம், ஊருக்கு போய் உருப்படியா சேர்ந்து எல்லாரும் ஒண்ணா இருப்போம். நீங்க இன்னைக்கு என்னடா இப்படி சொல்றீங்க?
அது அப்ப சொன்னேன், இருந்தாலும் இங்க இருந்து போகிறதுக்கு மனசே வர மாட்டேங்குதுடி.
பாருங்க, நமக்குன்னு வீடு வாசலோ இல்ல சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லாம கிடையாது. ஏதோ நம்ம தலையை இப்படி எல்லாம் வந்து இங்க இருக்கோம், அதுக்குன்னு இப்படியே சாகிற வரைக்கும் இருந்து விடுவீங்களோ? நமக்குன்னு பையன் கிடக்கான், நாலு பேர் நம்ம செத்தம்னா எடுத்து போட்டு கொல்லி வைக்கிறதுக்கு அவன் ஒருத்தங்க இருக்கான். அது மாதிரி யாரும் வச்சுக்கிடுங்க.
அதான் போடி, அங்க போறதுக்கே எங்க பிடிக்க மாட்டேங்குது. குடோன்ல அடைச்ச வச்ச மாதிரி அந்த வீட்டுக்குள்ளாரே கடந்து கடந்து என் வாழ்க்கை வீணா போயிடுச்சோன்னு நினைச்சு வேதனைப்பட்டு கிடக்கேன். இங்க பாரு, காத்துல பறக்கிற காக்கா மாதிரி தூசி மாதிரி சுதந்திரமா இருக்குடி. எனக்கு என்னமோ இதே மாதிரி ஒரு இடத்த வாங்கி போட்டுட்டு இங்கே இருந்துலாமான்னு தோணுது.
ரைட்டு, உங்களுக்கு பித்த முத்தி தலையும் ஏறி போச்சு நினைக்கிறேன். அதனால இப்படிதான் பேசி கிடக்கீங்க. முதல்ல இந்த கஞ்சியை குடிக்க, அப்பதான் உடம்பு குளிர்ச்சியாகி பித்தெல்லாம் இறங்கும். இல்லாட்டி இப்படிதான் ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு திருவீங்க.
அடிப்பொடி பைத்தியக்காரி. விவசாயிங்க வேலைன்னா கஷ்டமான வேலையா, வெயில மயில கஷ்டப்படுத்தி ஆகணும். இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம கையில காசு வரும்போது அப்போ ஒரு சந்தோஷம் இருக்கு பத்தியா? அது விவசாயிகளுக்கு மட்டும் தானே தெரியும். நம்ம செஞ்ச வேலைக்கு நம்ம கையில காசு கிடைக்கணும் முடி. அது எந்த வேலையா இருந்தாலும் சரி. தவறு எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. இங்க நான் சந்தோஷமா இருக்கேன். வா மகனை நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு அவன் ஒண்ணு வீணா போனவன் கிடையாது. அவனுக்குன்னு வீடு வாசல் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம்னு ஆகி போச்சு இல்ல. அதுக்கப்புறமாட்டிக்கு எதுக்கு அவனை பத்தி நாம நினைச்சிட்டு கிடக்கணும்? நம்ம வாழ்க்கையை தாண்டி நாம பார்க்கணும்.
ம், உங்களை முதல்ல சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
ஆமா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டே நீங்க சாப்பிடுங்க. என் மாந்தூர்ல இருந்து வெயில நடந்தே வந்தேன். காலை செருப்பு கூட போல பத்திக்குது பார்த்துக்கிடுங்க. உங்களை காட்டி கஷ்டப்பட்டு கஞ்சியை கொண்டாந்தா நீங்க கண்டபடி பேசிட்டு கிடக்கீங்க. சட்டு புட்டுன்னு வேலை கீழே செஞ்சு காய்ச்சி சம்பாரிச்சுமா பணம் காய்ச்சி கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிட்டு ஊருக்கு போய் பையன் கூட சேர்ந்து இருந்தமான்னு பாருங்க. அதை விட்டுவிட்டு இங்கே இருந்து நிலத்தை வாங்கி போட்டுவிட்டு வயல்ல வேலை செய்வேன் மயல்ல வேலை செய்வேன்னு பைத்தியக்காரத்தனமா பேசாதீங்க.
நான் எது பேசினாலும் உனக்கு அப்படிதான் தெரியும். அதெல்லாம் என் இடத்துல இருந்து அனுபவிச்சாதான் மத்தவங்களுக்கு புரியும்.